ராஜா, நீ இங்கேயா இருக்க?
ம் டாக்டர் என்ன சொன்னார்?
கவலைப்பட முடியாது ஒண்ணும் இல்லையா?
நான் கவலைப்படலையே.
இந்த மருந்து சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடுமா?
ம்
ஏன் ராஜா மருந்தை தூக்கி எறிஞ்சிட்ட?
புற்றுநோய்க்கு மருந்து கிடையாது சிஸ்டர். நீங்க டாக்டர் கூட பேசிட்டு இருந்ததை நான் ஒளிஞ்சிருந்து கேட்டேன். இப்பவே எல்லா கண்ணீரையும் சிந்திராதீங்க. நான் போகும்போது கொஞ்சம் ஸ்டாக் வேணும்ல சிஸ்டர். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த விஷயத்த யாருக்கிட்டையும், முக்கியமா தேவி கிட்ட சொல்லிடாதீங்க. Promise please sister, promise.
மாப்பிள்ளைக்கு முன்னாடியே இருதய நோயா, எதையும் யாரும் சொல்லாம மூடி மறைச்சிட்டாங்க. பெண்கள் வீக்கர் செக்ஸ்ங்கிறதுக்காக ஆண்கள் தங்களோட வீக்னஸ் சொல்லாம பெண்கள் லைஃப்ல விளையாடுறாங்க.
ராஜா இருக்காரா?
ஹலோ. இல்ல மாமா, வெளியே போயிருக்கான்.
நீங்க யார் பேசுறீங்க?
நான் தனசேகர் பேசுறேன். நீ யாரும்மா?
நான் தான் தேவி பேசுறேன். அவர் இல்லையா?
இல்ல, எங்கேயோ எங்கேயோ வெளியூர் போயிருக்காம்மா.
வெளியூரா? எந்த ஊரு?
எந்த ஊருன்னு தெரியல. ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் போறேன் அப்படின்னா. ஏன் உங்ககிட்ட அவன் சொல்லலையா?
உண்மையா சொல்லுங்க, இந்த கல்யாணத்தை நீங்க தானே நிறுத்துறீங்க?
அது உங்க ரெண்டு பேரும் ஜாதகப்படி முகூர்த்த நாள் சரியில்லைன்னு.
நாள் சொன்னதா இல்ல நீங்க சொன்னீங்களா?
என்னம்மா சொல்ற?
ஆரம்பத்துல இருந்த ராஜா உங்களுக்கு பிடிக்கல, அதைத்தான் சொல்றேன்.
ஆரம்பத்துல பிடிக்கல, வாஸ்தவம் தான். ஆனா அவனைத்தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சப்புறம் நான் தடுக்கல. தேவி, நான் உன் கூட வந்தவன் இல்ல, கூட பிறந்தவன். உனக்கு நல்லது நடக்கிறத கண்ணால பார்த்தப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வருஷத்தை தள்ளி போட்டுக்கிட்டு வந்தேன். இப்ப வயசையே தள்ளி போட்டுக்கிட்டு வர்றேன்.
அது எனக்கு தெரியாதானா?
அது தெரிஞ்சுதான் என் மேல சந்தேகப்படுறிய?
இல்லன்னா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, யார நம்புறது? என்ன ராஜாவை பத்தி யாராவது உங்ககிட்ட தவறா சொன்னாங்களா?
தவறுன்னா திருத்திக்கலாமா? ஆனா
என்ன
அதிர்ச்சி அடையும்படியா பல செய்தி வருது. சொன்னவங்களும் ஊர்ஜிதமா தான் சொல்றாங்க. உண்மைய கண்ணால பார்த்தப்புறம் தானே நம்ப முடியும். பிரதாப்புக்கா?
ஓ காட், இதோ வரேன்.
ராஜா, ராஜா,
ஆ,
இந்த புள்ள இப்படி செய்வானா?
என்ன? யாரு?
அதான்ப்பா நம்ம பிரதாப் தூக்க மாத்திரை நிறைய சாப்பிட்டு சீரியஸா விஜய நர்சிங்கம்ல அட்மிட் பண்ணிருக்காங்களாம்.
டேய், சரியான கோழடா நீ. சாகரதாரா பெருசு மனுஷனா நீ?
மனுஷன் தாண்டா தோல்வி வந்தா சாவான்.
அப்படி என்ன நடந்து போச்சு?
நடந்ததை பத்தி உனக்கு தெரியாதா?
தேவி கல்யாணம் தானே?
ஆமாண்டா, கேம்ப்ல இருந்து வந்த உடனே கல்யாண பத்திரிகையை பார்த்தேன். மாப்பிள்ளை பேர் இருக்க வேண்டிய இடத்துல என் பேர் இல்லை. மனசு தாங்கல சங்கர். ராஜாவோட போட்டி போடுறதுக்கு எனக்கு அழகு இல்லை, பணம் இல்லை. ஆனா தேவிக்காக உயிரை விடுறதுல ராஜா என் கூட போட்டி போட முடியாதுன்னு நான் காட்ட வேண்டாமா?
ரெண்டு பேரும் உயிரை விடுதலையா போட்டி போடுவீங்க? நல்ல காதல்ற.
ஆ,
ஒண்ணு இல்ல பிரதாப், தேவியோட கல்யாணம் இப்ப நடக்கல, தள்ளி போட்டாச்சு.
தள்ளி போட்டாச்சா? ஏன் சங்கர்?
ஜாதகம் சேரல, நாளும் சரியில்லை.
இன்விடேஷன்லாம் கூட அடிச்சிட்டீங்களே.
பந்தல் போட்ட அப்புறம் கூட பல இடத்துல கல்யாணம் நிக்குது. பத்திரிகை அடிச்சா என்னடா? தெய்வம் நாளை மாத்துறாருன்னா ஆளையே மாத்துன்னு சொல்றாரு போல இருக்கு. ஒருவேளை உனக்குத்தான் தேவி அவர் நிச்சயம் பண்ணிட்டாரோ என்னவோ.
அதுக்காகத்தான் அவர் என்னை பிழைக்க வச்சாரா?
ராஜா, அவசரமா வாங்கன்னு கூப்பிட்டியே, என்ன விஷயம்?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்துல நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவி செய்யறதுக்கே நாங்க பிறந்திருக்கோம். சொல்லு, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்?
தேவி கிட்ட ஒரு பொய் சொல்லணும்.
பொய்யா? <laughs> அதானே எங்க பொழப்ப. நீ என்ன பொய் சொல்லுங்கிற?
ம் நான் கண்ட கண்ட பொண்களோட சுத்துறேன், பெரிய குடிகாரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றேன்.
ராஜா, நீ என்ன சொல்ற?
பொய் சொல்லணும்னு சொல்றேன்.
ராஜா, எதுக்கு இந்த பொய்யெல்லாம்? மேரேஜ் பிக்ஸ் ஆகி இன்விடேஷன்லாம் கூட கொடுத்தாச்சு, இப்ப போய்?
இந்த கல்யாணம் நடக்க கூடாது, நடக்கவும் விடக்கூடாது. ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
காரணம்?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு தேவி விதவை ஆயிடக்கூடாது.
ராஜா
ப்ளீஸ், இதுக்கு மேல வேற எதையும் கேட்காதீங்க. எனக்கு நல்லது நினைக்கிற நீங்க தேவிக்கும் நல்லது நினைங்க.
குளத்துல சேர பார்க்கலாம், குணத்துல சேர இருந்தா குடும்பம் நடக்குமா? அதுதான் எங்க பாயிண்ட்.
தயவு செய்து எக்ஸாம்பிள் சொல்லாம விஷயத்துக்கு வாங்க.
தேவியோட லவ் கிடைச்ச பின்னால பையன் தேறிடுவான்னு நினைச்சோம். இப்படியா?
பஸ் ரூட் மாறலாம், ஆனா மனுஷ ரூட்டு மாறலாமா?
உதாரணம் வேண்டான்னு சொன்னேன் இல்ல?
சரி, உடச்சே சொல்றோம். ராஜா இப்ப ரொம்ப குடிக்கிறான். அங்கங்க கண்ட கண்ட பெண்களோட அலையறான்.
ஓஹோ, அதுக்கு நான் என்ன செய்யணும்? தடுக்கிறதா?
அவன் பேரை உங்க மனசு விட்டு அடிக்கணும். வேற நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
இத நாங்க ஏன் சொல்றோம்னா, கடல்ல விழுந்தா எந்திரிச்சிடலாம், குடும்பத்துல விழுந்தா
உங்களுக்கு நாங்க ரொம்ப வேண்டியப்பட்டவங்களாயிட்டோமா? அதனாலதான் டேஞ்சர் வரத்துக்கு முன்னாலே நாங்க சிக்னல் கொடுக்கிறோம்.
வேண்டப்பட்டவங்க எனக்கா அவருக்கா? ஃப்ரெண்ட்ஷிப்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நண்பர் கெட்டு போனா அவரை நல்ல வழிக்கு கொண்டு வரவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு அட்வைஸ் பண்ணி மாத்திரமே தவிர என்ன வந்து ஆள மாத்த சொல்றீங்களே, நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸுங்களா? எழுந்திருச்சு வெளியில போங்க. நீங்க வந்து போனதுக்கு வீட்டை கழுவ சொல்லணும்.
சோ உங்களால முடியல.